கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு தங்கத்தம் மூன்றும் தா. ஓரானை கண்டையோமே ஆள் திருமகனை பேரானை கற்பகத்தை பேணினார் வாராத புத்தி வரும் வித்து வரும் புத்திர சம்பத்து வரும் சித்தி தரும் சக்தி தரும் தாமே. வேகமான சேர்வினைகளும் தாக போக விடாத தளச்சையும் சுகவாரினால் ஒரு துன்பமும் போயானை முகத்தனை போற்றுவாம் போற்றி. தோடுடைய செவியன்றிடை ஏறிய தூவன் மதி சூடி காடுடைய சுடலை பொடி பூசிய உள்ளங்கவர் கள்வன் ஏடுடைய மலரான் முனை நாட்ப தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரமேவிய பெம்மானிவனன்றே. பித்தாய் பிறை சூடி பெரு மானே அருளாளா எத்தா மறவாதே நினை கிண்டேன் மனத்துன்னை. வைத்தால் பெண்ணை தென்பால் பெண்ணை நல்லூர் அருட்டுறையுள் அத்தா உனக்காளாயினி அல்லே நிழலாமே. மந்திரமாவது நீரு வானவர் மேலது நீரு சுந்தரமாவது நீரு துதிக்கப்படுவது நீரு தந்திரமாவது நீரு சமயத்தில் உள்ளது நீரு செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயா திருநீரே. மருந்தவை மந்திரம் மரும நன்னறியவை மற்றுமெல்லாம் அருந்துயர் கெடுமவர் நாமமே சிந்தசை நன்னெஞ்சமே. பொருந்துதன் புறவினில் கொண்ட பொன் சொரிதர தொன்று பைம்பூ செறிந்திசன் பொன்மலர் திருநெல்வேலி ஊரை செல்வர்தாமே. முத்தினரி அறியாத மூர்க்கரடு முயல்வேனை பத்தினரி அறிவித்து பழவினைகள் பாருவண்ணம் சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி இணையாண்ட அத்தனன கருளியவா ஆபெருவாச்சோவே. பொன்னார் மெனியனே புலி தோலையற கசைத்து மின்னார் செஞ்சடமே மினி கொண்டை அணிந்தவனே மன்னே மாமணியே மழபாடியுள் மாணிக்கமே அன்னே உன்னையெல்லாம் இனி யாரை நினைக்கேனோ.
வேறு தோழி பங்கன் முடுமுண்ட கண்ணன் மிக நல்ல வீண தடவி மாத்திரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்த உளமே புகுந்ததனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பு ரெண்டு உடனே ஆதரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாவர்க்கு மிகவே. குனித்த புருவம் கொங்கச் செவ்வாயும் குமுன் சிரிப்பும் பனித்த சடையும் பவளம் நீர் பால் வெண்ணீரும் வினித்த முடைய வெடுத்த பொற்பாதமும் காணப்பெற்றால் மனித பிரியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தே. எருமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்றே ஈசருடன் ஞானமோள் பேசு முகம் ஒன்றே கூர்மடியார்கள் வீணை தீர்த்த முகம் ஒன்றே குன்றுருவல் வேல் நின்ற முகம் ஒன்றே மாறுபடு சூரரம் வதைத்த முகம் ஒன்றே வள்ளியை மானம் உணர் வந்த முகம் ஒன்றே ஆறுமுக மான பொருள் நீ அருளல் வேண்டும் ஆதி அருணாசலத்தில் அமர்ந்த பெருமாளே. திருச்சிற்றம்பலம்.
மனிதனுடைய மனம் கணத்துக்கு கணம் மாறிக்கொண்டே இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு கோவை மாநகரில் காமகோடி வித்யா மந்திர் திருப்பணிக்காக தொடர்ந்து விரிவுரை செய்து கொண்டிருந்தேன். முக்கியமான அன்பர்களிடம் நேரில் அணுகி வசூல் செய்தேன். கோயில் மிக பெரிய மனிதருடைய தம தமிழ்நாட்டிடம் சென்றேன். அவர் அன்பாக வரவேற்று நன்கொடை தந்தார். நல்ல உள்ளம் படைத்தவர்களின் விலாசங்களை தருமாறு அவரை கேட்டேன். அவர் பத்து அன்பர்களின் முகவரியை தந்தார். அதில் ஒருவரை பற்றி எனக்கு தெரியும். இவர் விலாசத்தை எழுதி கொடுத்தீரே, இவர் தாராள மனம் படைத்தவர் அல்ல வரவல்லவோ என்றேன். அவர், சுவாமி, மனம் மாறுகின்ற மனம் மாறுகின்றவருடையது. நேற்றிருந்த மனம் இன்றிராது. நேற்று தாராளமானவன் இன்று கஞ்சனாகலாம், இன்று கஞ்சனாக இருப்பவன் நாளை தாராளமாகலாம் மாறலாம் என்றவர் பின்வரும் சம்பவத்தை விவரித்தார். நான் ஒரு சமயம் குடும்பத்துடன் காசிக்கு சென்றிருந்தேன். கங்கையில் நீராடி கொண்டிருந்த போது தண்ணீர் இழுத்துச் சென்றது. எனக்கு நீந்த தெரியாது. கங்கை நீர் வேகமுடையது. இரு கரங்களை உயர்த்தி தத்தளித்தேன். என் மனைவி முதலியோர் கரையில் நின்று கரையில் நின்று கொண்டிருந்தார்கள். அவர்கள் நான் தண்ணீரில் விளையாடுவதாக எண்ணினார்கள். இன்று நம் வாழ்நாள் முடிந்துவிட்டது என்று கதிகலங்கி மதி கலங்கினேன். இந்த அபாயத்தில் ஒரு கல்லூரி மாணவன் கங்கையில் குதித்து என் கரங்களை பற்றி இழுத்து வந்து கரை சேர்த்தான். உயிர் பிழைத்த மகிழ்ச்சியில் ஈரத்துணியை மாற்றி உலர்த்து உடுத்தி கொண்டு பெட்டியை திறந்து ஆயிரம் ரூபாய் எடுத்தேன். என்னை காப்பாற்றியவனுக்கு பரிசு தர கருதினேன். அந்த வாலிபன் காணவில்லை. மறுநாள் அவன் குளிக்க வருவான், அப்போது தருவோம் என்று எண்ணினேன். மறுநாள் அதே நேரத்தில் ஆயிரம் ரூபாயை எடுத்துக்கொண்டு கங்கைக்கு சென்றேன். அந்த மாணவனை தேடினேன். அதற்கு மறுநாளும் ஆயிரம் ரூபாய் எடுத்துக்கொண்டு கங்கை நதிக்கு சென்றேன். அவன் கிடைக்கவில்லை. நாலாவது நாள் மாணவன் குளிக்க வந்திருந்தான். ஆனால் அப்போது நான் பணம் கொண்டு போகவில்லை. தம்பி, நீ என் இருப்பிடத்துக்கு வா என்று நான் தங்கியுள்ள இடத்தை அழைத்துச் சென்றேன்.
பணப்பெட்டியுடன் சென்றேன். அப்போது என் மனம் எண்ணுகின்றது, இவன் என்ன அதிக சிரமப்பட்டு விட்டான், தண்ணீரிலிருந்து இழுத்து கரை சேர்த்தான், இவ்வளவுதானே, இதற்கு ஆயிரம் ரூபாய் தர வேண்டுமா, பத்து ரூபாய் தந்தா போதும்தானே. பெட்டி திறந்து பணம் எடுக்கின்ற பொழுது ரெண்டு ஐந்து ரூபாய் நோட்டுகளை எடுத்தேன். அந்த மாணவனிடம் நெருங்கிய போது ஐந்து ரூபாய் நோட்டை மட்டுமே தந்தேன். மனம் மாறும் இயல்புடையது, நல்ல காரியத்தை சட்டென்று செய்து வேண்டும் என்றார். கரியவர் நிலவுலாவிய நீர் மலர்வேணியன் அலையில் சோதி அம்பலத்தாடுவான் அழகும்படி வாழ்த்தி வணங்குவான். வாழ்க அந்தனர் வானவரானினும் வீழ்தன் புனல் வேந்தனும் ஓங்குக ஆழ்க தீரெல்லாம் மரணாமமே சூழ்ந்தவன் உன்பிழக்கவே. தோடுடைய செவி அன்பிடை ஏறியுத்துவன் மதி சூடி காடுடைய சுடலை பொடி புவி முள்ளங்கவர் ஏடுடைய மலரான் முனை நாட்ப தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரமேவிய பெருமாண்டே பித்தாய் பிறை சூடி பெரு மானே அருளாளா எத்தாமரவாதே நினை கிண்டேன் மனத்துன்னை வைத்தார் பெண்ணை தென்வாழ்மென்னை நல்லூர் அருள்துறையுள் அத்தா உனக்காளாயினி அல்லே நிழலாமே. மந்திரமாவது நீரே வானவர் மேலது நீரே சுந்தரமாவது நீரே துதிக்கப்படுவது நீரே தந்திரமாவது நீரே சமயத்தில் உள்ளது நீரே செந்துவர் வாயுமை பங்கந்திரு ஆலவாயா திருநீரே. மருந்தவை மந்திரம் மருமலன் அரியவை மற்றுமெல்லாம் அருந்துயர் கெடுமவர் நாமமே சிந்ததை நெஞ்சமே. பொருந்துதன் புறவினை கொந்தை பொன் சொரிதர துண்டு பைம்பூ செறிந்திதன் பொன்மல திருநல்லே கூரை செல்வதாமே.
செண்பகமோனே.